ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் 3 ஆகு பெயரில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது சினையாகு பெயர். மழை சடசடவென பெய்தது இத்தொடரில் அமைந்துள்ளது இரட்டை கிளவி. அடுக்கு தொடரில் ஒரே சொல் நான்கு முறை அடுக்கி வரும். குருவினா 1. ஒரு பெயர்ச்சொல் எப்போது ஆகு பெயர் ஆகிறது? இதற்கான விடை பக்க எண் 61. பக்க எண் 61ல் ரெண்டாவது பெயரில் ரெண்டாவது பேரால ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகு பெயர் எனப்படும். குருவினா 2. இரட்டை கிளவி என்பது யாது? சான்று தருக. இதற்கான விடை பக்க எண் 62. இரட்டை கிளவி அந்த பேரா அந்த ஹெட்டிங்க்கு கீழே ரெண்டாவது லைனில், கீழே இருந்து ரெண்டாவது லைனில் சொற்கள் இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் பொருள் தனிப்பொருள் தராத சொற்கள் இரட்டை கிளவி என்பர். சிறுவினா பொருளாகு பெயரையும் சினையாகு பெயரையும் வேறுபடுத்துக. இதற்கான விடை பக்க எண் 61ல் இருக்கு. பொருளாகு பெயர் அந்த ஹெட்டிங் கீழே மல்லிகை சூடினால் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முதலாகு பெயர் என்று எனவும் கூறுவார். அதுவரையும் சிறுவினா ஒன்றுக்கான விடை. அப்புறம் சினையாகு பெயர்னு ஹெட்டிங் போட்டு தலைக்கு ஒரு பழம் உண்டு பழம் கொடு அந்த அதில் ஆரம்பித்து சினையாகு பெயர் எனப்படும். இதுவும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. இரட்டை கிளவி அடுக்கு தொடர் ஒப்பிடுக. இதற்கான விடை பக்க எண் 62ல் இருக்குது. பக்க எண் 62ல் அடுக்கு தொடர் இரட்டை கிளவி ஒப்பீடு அந்த ஹெட்டிங் கீழே அடுக்கு தொடரில் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரைக்கும் குறிப்பு பொருளில் வரும் அது வரையும் சிறுவினா இரண்டிற்கான விடை. Thank you. Please subscribe my channel.